Surroundings here, it's your unified teach. Let's go to the lesson. 7th Standard Science Chapter 4 Cell Biology 4.3 Human Cells Related to Functions Cytoplasm. If you haven't subscribed to our channel, subscribe now. Click the bell icon for notification. 4.3 Human Cells Related to Functions Cytoplasm When you look at the temporary mouths of an onion peel, you can see a large region of each cell and enclosed by the cell membrane. This region takes up very little stain. It is called சைட்டோபிளாசம் மாணவர்களே நாம் வெங்காயத்தை உரித்தெடுத்து நழுவத்தில் வைத்து கூட்டு நுண்ணோக்கியின் மூலம் பார்க்கும்போது ஒவ்வொரு செல்லும் செல் சவ்வின் மூலம் இணைக்கப்பட்ட ஒரு பெரிய பகுதியை நாம் பார்க்க முடியும் இது சிறிது சாயம் ஏறிய பகுதி இதுவே சைட்டோபிளாசம் என்று அழைக்கப்படுகிறது த சைடோபிளாசம் இன்க்ளூஸ் ஆல் லிவிங் பார்ட்ஸ் ஆப் த செல் வித் இன் தி செல் மெம்ப்ரேன் எக்ஸ்க்ளூடிங் நியூக்ளியஸ் சைட்டோப்ளாசம் என்பது செல் சவ் உள்ளடக்கிய செல்லின் அனைத்து பகுதிகள் கொண்ட ஆனால் உட்கருவை தவிர்த்துள்ள பகுதியாகும் த சைட்டோப்ளாசம் இஸ் மேடப் ஆப் தி சைட்டோசோல் and செல் organelles. The இஸ் எ வாட்டரி ஜெல்லி லைக் மீடியம் மேடப் made up of 70% to பர்சன்ட் of வாட்டர் and usually கலர்லெஸ் அதாவது சைட்டோப்ளாசம் சைட்டோசால் மற்றும் செல் நுண்ணுறுப்புகளால் ஆனது சைட்டோசால் என்பது நீர் நிறைந்த ஜெல்லி போன்ற எழுபது சதவிகிதத்திலிருந்து தொன்னூறு சதவிகிதம் அளவு நீரால் ஆனது பொதுவாக இது நிறமற்றது செல் ஆர்கனல்ஸ் அண்ட் ஸ்ட்ரக்சர்ஸ் பிரசன்ட் இன் எ செல் ஆர் என்டோபிளாசமிக் ரெடிகுலம் வேக்யூல் ரைபோசோம் கோல்கை பாடி லைசோசோம் மைட்டோகான்ட்ரியா சென்ட்ரியோல் குளோரோபிளாஸ்ட் by பை பிளாஸ்மா மெம்பரேன் cell செல்வால் செல்லில் உள்ள நுண்ணுறுப்புகள் மற்றும் அமைப்புகள் என்பன எண்டோபிளாச வலைப்பின்னல் நுண்குமிழிகள் ரைபோசோம் கோல்கை உறுப்புகள் லைசோசோம் மைட்டோகான்ட்ரியா சென்ட்ரியோல் பசுங்கனிகம் பிளாஸ்மா சவ் மற்றும் செல் சுவர் ஆகும் புரோட்டோபிளாசம் வர்ஸ் சைட்டோபிளாசம் சைட்டோப்ளாசம் இன் பர்டிகுலர் த மெட்டீரியல் இன்சைட் அண்ட் அவுட் சைட் த நியூக்ளியர் மெம்பரேன் இஸ் நோன் எஸ் புரோட்டோபிளாசம் மாணவர்களே உட்கருவின் உள்ளேயும் வெளியேயும் உள்ள பொருள் புரோட்டோபிளாசம் என்று அழைக்கப்படுகிறது த ஃப்ளூயிட் நியூக்ளியஸ் இஸ் as the nuclear fluid or nucleoplasm and outside the nucleus is called as cytoplasm. உட்கருவின் உள்ளே உள்ள திரவம் அணுக்கரு திரவம் அல்லது நியூக்ளியோபிளாசம் என்றும் அழைக்கப்படுகிறது மற்றும் உட்கருவுக்கு வெளியே சைட்டோபிளாசம் என அழைக்கப்படுகிறது Let us see about inside the cytoplasm on the next video. This video is available in Tamil or our channel. If you like this video, please like and share. Please comment below. Subscribe to our channel. Click the bell icon for notifications. Thank you for watching. See you in the next video.